ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு அருமையான காலிஃப்ளவர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வடச்சட்டி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சளும் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது காலிஃப்ளவரில் வந்து குட்டி குட்டி பூச்சி இருக்கும். நம்ம கண்ணுக்கே தெரியாத பூச்சி இருந்தால் கூட அது இறந்துரும், வெளியும் வந்துடும். மஞ்சள் உப்பு கலந்த தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நார்மல் வாட்டரில் இந்த காலிஃப்ளவரை வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வடச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டுக்குங்க. மூணு வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்குங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணங்கி விட்டுருங்க. நல்லா கண்ணாடி பதம் வணங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மசாலாலாம் போட்டுக்கணும். ஒன்றரை ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள். இது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஆற விட்டு இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. அதே வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை வெங்காயத்தை வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு இதை கொஞ்சமாக வணக்கி விட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு கெட்டி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் போட்டதுக்கப்புறமா இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கலர் கலரி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. அவ்வளோதான், காலிஃப்ளவர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா Jaidarsh Channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.